வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது ஃபஸ்ட்டு வீடியோ இந்த இயரில் 2025. அனைவருக்கும் சிறப்பாக அமையும்னு நம்பிக்கையோட உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு புது இண்டிபெண்ட்டு வில்லாவை பார்க்குறோங்க. இப்போ நீங்கள் பார்த்தது car parking area. Car parking ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார் நிறுத்தலாம். அது போக உங்களுக்கு ஒரு 4 டூ வீலர்ஸ் நிறுத்தலாம். இது மொத்தமாக ஒரு 40க்கு 120 சைஸ் பிளாட்டு. அதில் 4 வில்லாஸ் பண்ணியிருக்காங்க. பிளாட் வந்து நார்த் ஃபேஸிங் பிளாட்டுங்க. இப்போ இதுதான் அந்த கார் பார்க்கிங் ஏரியா. இதுக்கு பக்கத்துலேயும் ஒரு சின்ன ஒரு கார் நிறுத்தலாம் நீங்கள். அது போக இந்த ஸ்டேர்கேஸ் கீழேயும் உங்கள் இடம்தான். இதுக்கு வந்து உங்களுக்கு யூடிஎஸ் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் தனித்தனி land தான் உங்களுக்கு. இதில் வந்து 4 வில்லாஸ் பண்ணியிருக்கீங்க. இதில் ஃபஸ்ட்டு 2 வில்லா வித்துருச்சு. இப்போ மிச்சம் 2 வில்லாஸ் இருக்குது. எல்லாம் இந்த பிளாட் வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டு. இப்போ வில்லாஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இது டியூப்ளெக்ஸ் டைப்பு. இந்த மெயின் டோரை தான் பார்க்குறீங்க நீங்கள். ஸ்டேர்கேஸ்லாம் வந்து கரெக்டாக கிரானைட்டில் பண்ணி எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணியிருப்பார். அது போக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாலில் என்ட்ரு ஆகிட்டோம். Main door teak wood door, extraordinary finish பண்ணியிருப்பாருங்க. நம்ம என்ன கற்பனை பண்ணுறோமோ அதை விட ரொம்ப அதிகமாக போய் யோசித்து எந்த வேலையும் உங்களுக்கு இல்லைங்க. இதே ஃபினிஷில் தான் கொடுக்குறாரு. இந்த ஃப்ளாட்டினுடைய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸோடு சேர்த்து தான் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஓப்பன் கிச்சன் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மேட் ஃபினிஷ் டைல் போட்டிருக்காருங்க ஃப்ளோரிங்க்கு. Complete modular kitchen. இந்த ஃப்ளாட்டு இந்த வில்லா பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் இருக்குங்க. திருவொற்றியூரில் நல்ல கனெக்டிவ் உள்ள இடம். வீடியோவே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரியாக இருக்கும், பாருங்கள். ரொம்ப செலெக்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. Material selection, tile selection, granite finish, அதே மாதிரி எல்இடி ஸ்ட்ரிப்ஸ் ஓட்டியிருக்காருங்க. ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காரு. ஸ்பாட் லைட்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அந்த மைக்கா அந்த எல்லாமே லேமினேஷன் பண்ணது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. குறையே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா பண்ணுவாருங்க. இந்த பாருங்கள், டிவி கேபினெட் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காரு. அதுக்கும் ஒரு லைட்டு, ஸ்பெஷல் லைட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க மேலே ஃபால் சீலிங்கில் ஹேண்ட் அங்கேருந்து அது அந்த அந்த போர்டில் அடிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் வில்லாங்க. Land area பார்த்தீங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டப் வந்து 1350 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. திருவொற்றியூர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பின்னாடி வரும். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் அந்த மணலி டு எண்ணூர் போகிற ரோடு பாருங்கள், அதுக்கும் பக்கத்தில் வருங்க. ரோடு ஆக்சஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அண்ணா நகர்லேருந்து வந்தீங்கன்னா நேராக அந்த நம்ம 100 ஃபீட் ரோட்டில் போனீங்கன்னா இப்போ பார்க்குறது வேனிட்டியோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரி வேரில் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாருங்க. வாஷ் பேஷனு. இங்கே ஸ்டேர் கேஸ்கீழேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க.
இதுலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி. நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பாருங்கள், அந்த 100 அடி ரோட்டில் வந்தீங்கன்னா நேராக வந்து லாஸ்ட்டில் வந்து மணலியில் திரும்பினீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஐஓசி போகிற ரோடு வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக வந்துடலாங்க. நாங்கள் ஒரு 25 மினிட்ஸில் சைட்டை ரீச் ஆகிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அட்டாச் டாய்லெட்டோட ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அங்கங்கே வால் ஹேங்கிங்ஸ்லாம் ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருப்பார். எல்லா ரூம்லேயும் ஏசி ஃபிட்டிங்ஸு, அதே மாதிரி ஏசிக்கான ப்ரொவிஷனு, ஃபால் சீலிங்கு, வார்ட்ரோப்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியிருப்பார். Neat and clean finish, matte finish tile போட்டிருக்காரு. மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. எல்லாமே வந்து semi wall mounted sanitary wares, அதே மாதிரி 2 in 1 mixer taps, WPC doors, நல்ல ஸ்பெக்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாருங்க. இந்த பால்கனியோடு இருக்குங்க. பின்னாடி பால்கனி பார்க்குறீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. கிரில் ஒர்க்கெல்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீன். இது ஒரு டூப்ளெக்ஸ் டைப்புங்க. கீழே வந்து ஃபுல்லாக கார் பார்க்கிங் சொல்லிட்டோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் கிரவுண்ட், அது ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டுங்க. ஃபுல்லாக வுட் ஒர்க்கு கம்ப்ளீட்டுங்க. எந்த வேலையும் உங்களுக்கு இல்லைங்க. லேண்டு வந்து 850 ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் வந்து 1353 சொன்னேன். ஈஸ்ட் ஃபேஸிங் வில்லாங்க இது. படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட் ஃபினிஷ் பண்ணியிருப்பாருங்க. இப்போ மேலே வந்தாச்சு. அதே மாதிரி ஹேண்ட் ரெயில்ஸ்லாம் பாருங்கள், டீ கூட்டில் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருப்பார். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க ஃபிட்டிங்ஸு. அது லேண்டிங்கில் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது லேண்டிங் ஏரியா. ஜென்ரலாக ஒரு யூபிவிசி விண்டோ போட்டு டக்குன்னு முடிச்சு விட்ருவாங்க. இது அப்படி இல்லைங்க. அதுலேயும் 2 விண்டோஸை போட்டு அதுக்கு இடையில ஒரு சின்னதாக நிச் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காருங்க. நீங்கள் வால் ஹேங்கிங்ஸ் ஏதாவது போட்டுக்கலாம். எல்லாமே இந்த லேண்டிங் எல்லாத்தையும் க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணியிருக்காரு. வென்டிலேஷனு, லைட்டிங் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. உங்களுக்கு இது வந்து ஒரு 3 பெட்ரூம் ப்ராப்பர்ட்டி. அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூம் வித் 2 அட்டாச் டாய்லெட் வரும். எல்லாமே நல்ல குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் போட்டு ஃபுல் பட்டி பார்த்து பக்காவாக இருக்குங்க. அதில் இந்த பெட்ரூமு குறிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கு வந்து மேலே பாருங்கள், இப்போ அந்த சீலிங்கில் கூட வுட் ஒர்க் பண்ணியிருப்பார். வார்ட்ரோப்ஸ் பாருங்கள். இப்போ நீங்கள் அந்த அட்டாச் டாய்லெட்டுக்குள்ளே போகிறீங்க. எல்லாம் வாஷ் பேஷன்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். டைலிங்லாம் நீட்டாக பண்ணியிருப்பாங்க. ஒர்க்மேன்ஷிப் ரொம்ப நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாருங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார், நல்லா ஒர்க் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார். ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டாய்லெட்டுக்குள்ளேயும் லைட்டிங்க்கு மேக்ஸிமம் லைட்டிங் வரும். நல்லா பண்ணியிருப்பார். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு அட்டாச் டாய்லெட்டோட உள்ள பெட்ரூமை பார்க்குறீங்க. இப்போ வார்ட்ரோப்ஸ் பார்க்குறீங்க.
ரெடி டு ஆக்கியபைங்க. இதை மாதிரி இன்னொரு வில்லா இருக்குது. அது இதை விட ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு அது ஒரு 1 crore 15 lakhs வரும். இந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வில்லா வந்து 1 crore 7 lakhs வருதுங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணுவாருங்க. ப்ரைஸ் ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வில்லா வந்து 1 crore 7 lakhs சொல்கிறாருங்க. மினிமமாக நெகோஷியபிள். இப்போ நீங்கள் பார்க்குற டாய்லெட் பார்த்தீங்கன்னா கிளாஸ் குபிக்கெல்லாம் போட்டிருப்பாங்க ஷவர் ஏரியாவுக்கு. Mixer tap, 2 in 1, false ceiling, semi wall mounted closet, EWC பக்காவாக இருக்குங்க ஃபிட்டிங். கிளாஸ் பார்ட்டிஷன் பாருங்கள். இதுக்கு இன்னொரு வில்லா இருக்குன்னு சொன்னேன். அந்த வில்லா வந்து உங்களுக்கு 100 ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ரா வரதுனால அது ஒரு 1 crore 15 lakhs கிட்ட வருங்க. மொத்தமாக இது ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டு. வில்லாஸ் எல்லாமே ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இதில் இந்த ஸ்பெஷலாக சொல்லணுன்னா உட்டன் ஃப்ளோரிங். இந்த ரூமில் பாருங்கள், நீங்கள் பார்க்குறது உட்டன் ஃப்ளோரிங். மற்ற எல்லா ரூமுக்கும் வந்து மேட் ஃபினிஷ் டைல் போட்டிருப்பாரு. எல்லாமே ஹை குவாலிட்டி டைல்ஸுங்க. கேஐஜி டைல்ஸு அது மாதிரிலாம் நல்ல காஸ்ட்லி மெட்டீரியல்லாம் வாங்கி போட்டு ஹஜாரியா அந்த மாதிரி எங்கெங்கே எது எது போடணுமோ கரெக்டாக பண்ணியிருப்பாருங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காரு பால்கனியில். கிரில் ஒர்க்கும் நல்லாயிருக்கும். கீழேயும் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு பால்கனி இருக்குது, செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு பால்கனி இருக்குது. அதே மாதிரி இந்த டிவி ஏரியாலலாம் உங்களுக்கு வந்து வால் பேப்பர்ஸஸ் பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் இந்த வால் ஹேங்கிங்ஸு. இப்போ நீங்கள் ஏதாவது வேணால் அங்கே வச்சுக்கலாம். ஃப்ரேம்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம். கப்ஸு ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா பசங்க, நீங்கள் அதை டிஸ்பிளேக்கு வச்சுக்கலாம். நல்ல ஒரு க்ரியேட்டிவாக ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி இது. ஒரு இண்டிபெண்ட் வில்லா. முக்கியமாக சொல்லணுன்னா இது ரோ ஹவுஸ் மாதிரிலாம் கிடையாதுங்க. எல்லாமே தனித்தனி ஸ்ட்ரக்சருங்க. காலம்ஸ்லாம் வந்து தனித்தனியாக இருக்கும், இண்டிபெண்ட்டு. அதே மாதிரி நீங்கள் இப்போ படிக்கட்டில் நான் சொன்ன பாருங்கள், இந்த லேண்டிங்லலாம் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் மொட்டை மாடியில் பார்த்தாலும் நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள், காலம்ஸ் எல்லாம் மேலே கொண்டு போயிருப்பாருங்க. எல்லா காலம்ஸும் மேலே இருக்கும். ரைஸ் பண்ணிட்டு போயாச்சு. ஸோ இப்போ படிக்கட்டு பார்க்குறோம். படிக்கட்டு ஏரியா பாருங்கள், என்ன அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காருங்க. மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. டெரஸ் பார்த்தீங்கன்னா கூல் டைல்ஸ் போட்டு பண்ணியிருக்காரு. 2 டேங்க் பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள் பக்கத்துலேயே. முஸ்லீம்ஸுக்கு ரொம்ப சௌரியமாகவும் இருக்கும். இந்த ரோடு ஆக்சஸ் நல்லா இருக்குங்க. Not only முஸ்லீம்ஸுங்க, எல்லாம் இங்கே நிறைய இப்போ ஃபேக்ட்ரிஸ் இருக்குங்க. ஹார்பர் இருக்குது, உங்களுக்கு தெரியும். தெர்மல் பவர் ஸ்டேஷன் எண்ணூர் இருக்குது. அதே மாதிரி இந்த சிபிசிஎல், ஐஓசி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக பஜார் ஏரியா உங்களுக்கு. வண்ணாரப்பேட்டையிலேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் திருவொற்றியூர் வரைக்கும் ஃபுல்லாக ஷாப்பிங்ஸ் தான். உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஆக்சஸும் இருக்குது. இங்கே மேலே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறதா இருந்தால் கூட உங்களுக்கு அது ஒரு யூஸ் ஆகும். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Land area 850 square feet. அதே மாதிரி பில்டப் வந்து 1353.
இது வந்து ஒரு 3 பெட்ரூம் இண்டிபெண்ட் வில்லா. ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பில்டிங் வேணுன்றவங்க தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட ஸ்டே கனெக்டடாக இருங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போடுறோம், உங்களுக்காக செலக்ட் பண்ணி போடுறோம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான எல்லா உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.